இது வந்து ரோடுகளுக்கு போடுற கிராவலுக்கு கூட தோத்து போயிடும், அந்த அளவுக்கு மோசமான மண்ணு. இங்க பாருங்க, மண்ணு கிராவல் மண்ணு, உஷ்ணத்தை தாங்காது, ஈரப்பதத்தை காக்காது. இந்த அளவுக்கு அவங்க மரம் வச்சிருக்காங்கன்னு சொன்னா உண்மையிலே அவங்களுடைய பராமரிப்பு தான். பராமரிப்பு பூவரா இருந்தா ஒரு தென்னை மரம் கூட வளர்ந்திருக்காது. அடுத்து இதுல என்ன ஊடு பயிர் போடுறோம்னு சொன்னா பாக்கு பெருசா வராது, கோகோ பெருசா வராது, ஜாதிக்காய் பெருசா வராது. இடையில அங்கங்க வாழை போட்டு விடுங்க. ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில போட்டா சூரிய ஒளி தரையில படுமா படாதா? சூரிய ஒளி தரையில படாட்டி ஈரம் காக்குமா காக்காதா? அப்ப உழவு கொடுக்கணுமா? இதுதான் பசுமை பூமியினுடைய அறிவு சார்ந்த ஏழாம் அறிவு விவசாயம். இன்னைக்கு நம்பர் 1 மாந்தா நாம் டூக் மாயின்னு சொல்ற ஒரு பிரீடு. இது மட்டுமல்லாம நம்ம பசுமை பூமியில ஜப்பான் பிரீடு ஆகிய மியாசாகி, இன்னும் நிறைய புது புது ரகங்கள் மாவுல நம்ம பசுமை பூமியில இருக்கு. நன்றி, வணக்கம்.